கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி மூன்று எட்டு. என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. My soul clings to you, O my God, even as your right hand upholds me. நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன், உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. ஆமென். இன்றைய தியான வசனம் தாவீதின் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை காட்டுகிறது. அவர் தேவனை நேசித்து அவருடைய கிருபையில் அவரை பற்றி கொண்டிருப்பதையும் அதே சமயம் தேவனுடைய வலிமையால் தாங்கப்பட்டிருப்பதையும் வெளிப்படுத்துகிறார். இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். பற்றி கொள்வது என்பது ஒரு பிள்ளை தன் தாயை விட்டு விடாமல் பற்றி கொள்வதை போல. இது முழுமையான நம்பிக்கையையும் சார்ந்திருப்பதையும் குறிக்கிறது. தாவீது தனது வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும், அதாவது அவனுக்கு வனாந்தர அனுபவம் இருந்தாலும் விரோதிகளால் பற்பல போராட்டங்கள் இருந்தாலும், கர்த்தரை விட்டு பிரியாமல் அவர் மேல் நம்பிக்கையோடு அவரையே பற்றி கொண்டிருந்தார். இது தேவனை நோக்கி உள்ள அன்பு, விசுவாசம், அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் வெளிப்பாடு. தாவீதை போல நாமும் நம்முடைய தேவாதி தேவனையே உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறோமா? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். உமது வலது கரம் என்னை தாங்குகிறது என்று உறுதிபட கூறியிருப்பதை கவனியுங்கள். வேதாகமத்தில் வலது கை என்பது தேவனுடைய வல்லமை, அதிகாரம், பாதுகாப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கிவிட்டது என்று மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை போற்றி பாடுவதை யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்று சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினாறில் வாசிக்கிறோம். நாம் தேவனை பற்றி கொள்வது மட்டும் போதாது, நம்மை தாங்குவது கர்த்தரின் வல்லமைதான். மனித ஆற்றலால் அல்ல, தேவனுடைய வல்லமையால் மட்டுமே நாம் நிலைத்திருப்போம். இதை விசுவாசிக்கிறீங்களா? உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவரை பற்றி கொண்டிருந்து அவருடைய நாமத்தை கொண்டு ஆணையிடுவாயாக என்று உபாகமம் பத்து இருபதில் வாசிக்கிறோம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி அவருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வீர்களாக என்று உபாகமம் பதிமூன்று நான்கில் வாசிக்கிறோம். தேவனை பின்பற்றும் வாழ்க்கை என்பது வாழ்நாள் முழுவதும் தொடரும் ஒட்டுமொத்த அர்ப்பணிப்பு வாழ்க்கை. ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று தாவீது சொல்வது போல தேவனுடன் நாம் இருக்கும் பொழுது அவர் நம்முடைய கையை பிடித்து நடத்துகிறார், நாம் விழாமல் தாங்குகிறார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று சொல்லப்பட்டிருப்பதை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்றில் வாசிக்கிறோம். தேவன் நம்மோடு கைகோர்த்து நடந்து நம்முடைய பயத்தை போக்கி நம்மை தாங்குகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்களித்திருக்கும் தேவன் எப்பொழுதும் நம்முடன் இருக்கிறார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
நாம் அவரையே சார்ந்து அவரையே உறுதியாய் பற்றி கொண்டால் மட்டுமே நாம் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் அவருடைய நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ முடியும். அப்பொழுதுதான் அவரும் அவருடைய வலது கரத்தால் நம்மை தாங்கி வழி நடத்துவார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், கர்த்தரின் வலது கரத்தால் தாங்கப்படும் ஆத்துமா எப்பொழுதும் அவரையே பற்றி கொண்டிருக்கும். தேவனோடு இணைந்திருக்கும் விருப்பம் நமக்கு இருக்க வேண்டும். உலகில் அல்ல, தேவனில் மட்டும் திருப்தி தேட வேண்டும். விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும். தேவனுடைய வலது கரத்தின் தாங்குதல் என்பது பாதுகாப்பு, எதிரிகளிடமிருந்து காப்பு, ஆறுதல், பலவீனத்தில் வலிமை, பாதுகாப்பான அடைக்கலம். யாரும் அவருடைய கையிலிருந்து பறிக்க முடியாது. எனவே நாம் எடுக்க வேண்டிய உறுதி, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்ற தீர்மானம். அப்படி நாம் தீர்மானம் எடுக்கும் பொழுது தேவன் சொல்வார், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று. இதை விசுவாசிக்கிறீங்களா? எப்போ நாம் தேவனிடத்துல, அப்பா உங்களை விட்டு நான் பிரியவே மாட்டேன்ப்பா, உங்களை நான் உறுதியாக இறுதியாக இறுக பிடிச்சிக்கிட்டேன். ஒரு குழந்தை அம்மாவை அப்படி கெட்டியாக பிடிச்சிக்கிற மாதிரி நான் உங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு நம்ம எப்போ தீர்மானம் எடுத்து அப்படியே பிடித்து அவரையே நம்பி அவரையே சார்ந்து வாழ்கிறோமோ, அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? நான் உன்னை கைவிட மாட்டேன், என் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் அப்படின்னு உறுதி அளிப்பார். என்ன அற்புதமான தேவன் பார்த்தீங்களா? ஸோ தேவனை தொடர்ந்து பற்றி கொள்வோம். கஷ்டங்களிலும் சோதனைகளிலும் தேவனை விட்டு விடாமல் நம்முடைய ஆத்துமாவை அவரோடு இணைப்போம். நம்மை தாங்குபவர் தேவனே. நம்முடைய பலத்தினால் அல்ல, அவர் வல்லமையினால் நாம் நிலைத்து நிற்கிறோம். தேவனுடைய வலது கரம் பாதுகாப்பை அளிக்கிறது. விரோதிகளிடமிருந்து, அச்சங்களிலிருந்து, ஆபத்திலிருந்து அவர் நம்மை காக்கிறார். நம்முடைய உறுதியையும் தேவனுடைய தாங்குதலையும் ஒன்றிணைக்கும் வாழ்க்கை வாழ இன்றே அவர் பாதம் பணிந்து நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, எங்கள் ஆத்துமா உம்மையே பற்றி கொள்ள விரும்புகிறது. உலகம் குலுங்கினாலும் நிலை மாறினாலும் உமது வலது கரமே எங்களை தாங்குகிறது என்பதை மிக தெளிவாக உணர்த்தியதற்கு கொடான கொடி நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் உம்மோடு ஒட்டி கொண்டு உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டு வாழும் கிருபையை எங்களுக்கு தாரும். எங்களுடைய பலவீனத்தில் நீர் வல்லமையானவராய் தோன்றுவீராக. எங்கள் பாதையை நடத்தி எங்கள் ஆத்துமாவை பாதுகாத்து உம்முடைய சித்தத்தில் உறுதியாய் நிற்க எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய வலது கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.